ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாம் வீட்டில் ஹிந்தியில் ஃபில்ஹால்ங்கிற வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்துவதை கேட்டிருப்பீங்க. அந்த வார்த்தையை நாம் எப்படி பயன்படுத்தலான்னு பார்ப்போம். ஃபில்ஹால் அப்படின்னா இப்போதைக்கு. இப்போதைக்கு நான் பிஸியாக இருக்கிறேன். ஃபில்ஹால் மே வெஸ்த் ஹூம். ஃபில்ஹால் மே வெஸ்த் ஹூம். இப்போதைக்குன்னா ஃபில்ஹால், நான்னா மே, பிஸினா வெஸ்து, பிஸியாக இருக்கிறேன் வெஸ்த் ஹூம். இப்போதைக்கு இந்த வேலையை செய்யாதே. ஃபில்ஹால் யஹ காம் மத் கரோ. ஃபில்ஹால் யஹ காம் மத் கரோ. இப்போதைக்குன்னா ஃபில்ஹால், வேலைன்னா காம், இந்தனா யஹ, செய்யாதே அப்படின்னு நெகட்டிவாக வர்றதுனால மத் கரோ. இப்போதைக்கு நான் எதுவும் சாப்பிட முடியாது. ஃபில்ஹால் மே குச் நை கா சக்தா. ஃபில்ஹால் மே குச் நை கா சக்தா. இப்போதைக்கு அப்படிங்கிறதுக்கு ஃபில்ஹால், நான் மே, எதுவும் அப்படிங்கிறதுக்கு குச், எதுவும் சாப்பிட முடியாது நெகட்டிவாக வந்திருக்கிறதுனால குச் நஹி கா சக்தா. இப்போதைக்கு அவனை தனியாக விடுங்க. ஃபில்ஹால் உசே அகேலா சோடு தோ. ஃபில்ஹால் உசே அகேலா சோடு தோ. இப்போதைக்குன்னா ஃபில்ஹால், அவனைனா உசே, தனியாகனா அகேலா, தனியாக விடுங்க அப்படிங்கிறதுக்கு அகேலா சோடு தோ. இப்போதைக்கு நாம் இங்கே தங்குவோம். ஃபில்ஹால் ஹம் யஹா ருக்கேங்கே. ஃபில்ஹால் ஹம் யஹா ருக்கேங்கே. இப்போதைக்கு ஃபில்ஹால், நாமனா ஹம், இங்கேனா யஹா, தங்குவோம் அப்படிங்கிறதுக்கு ருக்கேங்கே. தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள். கிருப்யா முஜே சம்ஜியே. கிருப்யா முஜே சம்ஜியே. தயவு செய்துனா கிருப்யா, என்னைனா முஜே, புரிந்து கொள்ளுங்கள் சம்ஜியே. நான் உங்களிடம் நிறைய கடமைப்பட்டுள்ளேன். மே ஆப்கா பஹுத் ஆபாரி ஹூம். மே ஆப்கா பஹுத் ஆபாரி ஹூம். நான் மே, உங்களிடம்னா ஆப்கா, நிறையானா பஹுத், கடமைப்பட்டுள்ளேன் ஆபாரி ஹூம். நான் தவறாக இருந்தால் மன்னிக்கவும். யதி மே கலத் ஹூம் தோ மாஃப் கரே. யதி மே கலத் ஹூம் தோ மாஃப் கரே. இந்த பதில் பாருங்கள், ஒரு சந்தேகத்தோடு சொல்கிறாங்க. ஒரு வேளை நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் சொல்கிறதுனால யதி மே தவறுனா கலத், தவறாக இருந்தால் அப்படிங்கிறதுக்கு யதி மே கலத் ஹூம் தோ மன்னிக்கவும் மாஃப் கரே, அல்லது இன்னொரு விதமாக ஷமா கரே கூட சொல்லலாம்.
அதற்காகத்தான் பொறுத்திருக்கிறேன். उसके लिए ही इंतज़ार कर रहा हूँ. उसके लिए ही इंतज़ार कर रहा हूँ. அதற்காகத்தான் அப்படிங்கிறதுக்கு உஸ்கே லியே ஹி. காத்திருப்பதுன்னா இன்திசார், காத்துக்கிட்டு இருக்கேன், இன்திசார் கர் ரஹா ஹூம். எப்போதும் சந்தோஷமாக இரு. ஹமேஷா குஷ் ரஹோ. ஹமேஷா குஷ் ரஹோ. எப்போதும்னா ஹமேஷா, சந்தோஷம்னா குஷ், சந்தோஷமாக இரு அப்படிங்கிறதுக்கு குஷ் ரஹோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சென்டென்ஸை நாம் அடிக்கடி டே டு லைஃப்பில் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோ மூலியமாக நீங்களும் இது போன்ற சென்டென்ஸை எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye friends.